அனைவருக்கும் வணக்கம். இவ்வளோ நாளாக நீங்கள் கேட்டுட்டு இருந்த வாய்ஸுக்கு பின்னாடி இருக்கிற முகம் இதோ இதுதான். யூடியூபோட புதிய பாலிசி படி முகத்தை காட்டி தான் வீடியோ போடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஆனால் முகத்தை காட்டாமல் வீடியோ அப்லோட் பண்ணால் அதுக்கு கீழே ஏகப்பட்ட சப் கிளாஸஸ். அதனால் முகத்தை ரிவீல் பண்ணுறதே பெட்டர். நீங்கள் வேறு மாதிரி எதிர்பார்த்துருந்தா I am sorry. முகத்தை காட்டுன்னு முடிவு பண்ணியாச்சு, எதுக்கு டிலே பண்ணுவானே அப்படின்னு இன்றைக்கி முகத்தை ரிவீல் பண்ணியாச்சு. சொல்லப்போனால் நம்ம ஜேனருக்கு முகம் அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த லைட்டிங்கை விட இது பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
உங்களோட கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். சரி வாங்க, இன்னைக்கு ரியல் இன்சிடென்ட் என்னங்கிறத பார்க்கலாம். By the way, first time camera முன்னாடி பேசுகிறேன், கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்குது. அதனால் ரொம்ப சீரியஸாக இல்லாமல் கொஞ்சம் ஜாலியாக இது வரைக்கும் நம்ம சேனலில் வராத ஒரு சேனல்லேருந்து ஒரு ரியல் இன்சிடென்ட் பார்க்கலாம். ஒரு பாட்டு, ஒரே ஒரு பாட்டு, ஒரு மல்டி பில்லியன் டாலர் கம்பெனியோட மொத்த ரெப்புடேஷனையும் காலி பண்ண முடியுமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சான்ஸே இல்லை, அதெல்லாம் நடக்காது அப்படின்னு தானே. ஆனால் வரலாறுல அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒரு பக்கம் உலகத்தோட டாப் ஃப்ளைட் கம்பெனிகளில் ஒன்றான யுனைடெட் ஏர்லைன்ஸ், இன்னொரு பக்கம் ஒரு சாதாரண மியூசிஷியன். இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நடந்த ஒரு சின்ன கிட்டார் பிரச்சனை எப்படி ஒரு இன்டர்நேஷ்னல் கேஸ் ஸ்டடியாக மாறுச்சுன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வருஷம் 2008. நம்ம ஹீரோவோட பேர் டேவ் கார்ல். இவர் ஒரு கெனடியன் இசையமைப்பாளர். அவரும் அவரோட மியூசிக் பேண்டும் ஹாலிஃபாக்ஸ் அப்படிங்கிற ஊரில் இருந்து அமெரிக்காவில் இருக்கிற நெப்ராஸ்காவுக்கு ஒரு ஃப்ளைட்டில் கிளம்புறாங்க. அந்த ஃப்ளைட் நம்ம யுனைடெட் ஏர்லைன்ஸ். எல்லாம் ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. அப்போது சிக்காகோ ஏர்போர்ட்டில் ஒரு லே ஓவர், அதாவது ஃப்ளைட் மாறணும். பேசஞ்சர்ஸ் எல்லாம் ஜன்னல் வழியாக வெளியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போது ஒரு lady passenger, oh my god, கீழே பாருங்க, அவங்க கிட்டார்ஸ் எல்லாம் தூக்கி வீசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அலறாங்க. கீழே ஏர்போர்ட் ஊழியர்கள் கிட்டார் பாக்ஸ் எல்லாம் ஒரு பொருட்டாவே மதிக்காம லக்கேஜ் மாதிரி தூக்கி வீசிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒன்று நம்ம ஹீரோ டேவோட கிட்டார். அது சும்மா டுபாக்கூர் கிட்டார் இல்லை, அது ஒரு பிராண்டட் டெய்லர் கிட்டார். அதோட அன்றைய மதிப்பே 3500 அமெரிக்க டாலர்கள். இந்திய ரூபாயில் சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 3 லட்சம் ரூபான்னு வச்சுக்கோங்களேன். ஃப்ளைட் லேண்ட் ஆனதும் டேவ் வேக வேகமாக போய் அவரோட கிட்டாரை செக் பண்ணுறாரு. அவ்வளவுதான், அந்த அழகான கிட்டார் கழுத்து உடஞ்சி தொங்கிக்கிட்டு இருக்கு. ஒரு இசையமைப்பாளனுக்கு அவனோட இசைக்கருவி தான் உயிர். அந்த உயிர் போன மாதிரி துடிச்சு போயிட்டாரு.
உடனே அங்கே இருக்கிற யுனைடெட் ஏர்லைன்ஸ் அதிகாரிகள்கிட்ட ஓடி போய், இதை பாருங்க, என் கிட்டார் உடஞ்சி போச்சு, இதுக்கு நீங்கள் தான் பொறுப்புன்னு நியாயம் கேட்குறாரு. அவங்களும், சார் கவலைப்படாதீங்க, இதுக்கு ஒரு நம்பர் தரோம், இந்த நம்பருக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம டேவும் அதை நம்பி ஊருக்கு போனதும் அந்த நம்பருக்கு கால் பண்ணி இமெயில் அனுப்பி ஒரு ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறாரு. ஒரு வாரம் போச்சு, 2 வாரம் போச்சு, மாச கணக்காச்சு, எந்த பதிலும் இல்லை. வெறும் ஆட்டோமேட்டட் ரிப்ளை தான் வருது. ஒரு கட்டத்தில் ஒரு ஃபைனல் இமெயில் வருது. அதை படித்ததும் டேவுக்கு தலையே சுத்திருச்சு. அந்த இமெயிலில் என்ன இருந்துச்சு தெரியுமா? மன்னிக்கணும் மிஸ்டர் கால், எங்களோட நிறுவனத்தோட விதிமுறைப்படி விமானம் தரையிறங்கி 24 மணி நேரத்துக்கு உள்ள நீங்கள் உங்கள் புகாரை பதிவு பண்ணியிருக்கணும். ஆனால் நீங்கள் அப்படி செய்யலை. ஸோ உங்களோட கோரிக்கை நிராகரிக்கப்படுது. ஒரு நிமிஷம், இங்கே என்ன நடக்குது? டேவ் தான் ஃப்ளைட்டை விட்டு இறங்கின உடனே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரே, அப்புறம் என்னடா அது 24 மணி நேர கணக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இங்கே தான் யுனைடெட் ஏர்லைன்ஸ் ஒரு சின்ன லூப் போல பிடிச்சிருக்கு. அதாவது ஏர்போர்ட்டில் சொன்னது கணக்கில் வராதான். அவரோட சொந்த ஊருக்கு போயிட்டு அங்கிருந்து 24 மணி நேரத்துக்குள்ள கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்கடா இது நியாயம்? ஆனாலும் டேவ் விடலை. ஒரு நாள் இல்லை, 2 நாள் இல்லை, கிட்டத்தட்ட 9 மாதம். எஸ், 9 மாதம் ஃபோன் மேலே ஃபோன், இமெயில் மேலே இமெயில் போட்டு போராடி பார்க்குறாரு. ஒரு ஆஃபீஸ்கிட்ட பேசினா அவர் இன்னொருத்தர்கிட்ட மாற்றி விடுறாரு. நம்ம ஊர் கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு வேலைக்காக அலைஞ்சா எப்படி இருக்குமோ அந்த ஃபீலிங்கை ஒரு இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட் கம்பெனி அவருக்கு கொடுத்துருக்கு. 9 மாத போராட்டத்துக்கு அப்புறம் அவங்க சொன்ன கடைசி பதில் என்ன தெரியுமா? அதே முடியாதுதான். டேவுக்கு தலையே சுத்திருச்சு, வெறுத்து போயிட்டாரு. ஆனால் அந்த விரக்தியில் ஒரு முடிவெடுக்கிறாரு. இவங்களோட ரூல்ஸ் படி ஆடி பார்த்துட்டேன், இனிமே என் ரூல்ஸ் படி ஆடன்னு முடிவு பண்ணுறாரு. அந்த ஆட்டத்தை ஆரம்பிக்க அவர் கையில் எடுத்த ஆயுதம் தான். கோர்ட்டுக்கு போனாரோ இல்லை போனா போகுது விட்டுட்டாரோ? அப்படி பண்ணியிருந்தா இன்னைக்கு நம்ம அதை பற்றி பேசியிருக்க மாட்டோம். அவர் எடுத்த அந்த முடிவு தான் இன்னைக்கு வரைக்கும் அவரை பற்றி பேச வைக்குது. அன்னைக்கு நைட்டே டேவ் அவரோட கிட்டார் எடுத்து உட்கார்றாரு. ஆனால் இந்த தடவை சோகமாக ஃபீல் பண்ணுறதுக்கு இல்லை, ஒரு பக்காவான பிளான் போடுறாரு. கோபத்தை மட்டும் காட்டினா அது ஒரு நாளில் மறந்துடும். பட் அதே கோபத்தை கொஞ்சம் ஹியூமர் கலந்து ஒரு கதையாக சொன்னால் அது எல்லாருக்கும் பிடிக்கும், எல்லா இடத்துக்கும் போய் சேரும் அப்படிங்கிற முடிவுக்கு வராரு. அப்படி வந்தது தான் அந்த பாடல், யுனைடெட் பிரேக்ஸ் கிட்டார். அந்த பாட்டோட வரிகள் ரொம்ப சிம்பிள் பட் வெரி பவர்ஃபுல். ஃப்ளைட்டில் போனது, கிட்டார் உடஞ்சது, கஸ்டம் சர்வீஸில் அடைஞ்சதுன்னு எல்லாத்தையும் ஃபோக் சாங் மாதிரி ஜாலியாக அந்த பாட்டில் சொல்லியிருப்பார்.
பாட்டை ரெக்கார்ட் பண்ணதோட அவர் நிறுத்தலை. ஒரு சின்ன பட்ஜெட்டில் அவரோட ஃப்ரெண்ட்ஸையை நடிக்க வச்சு ஒரு மியூசிக் வீடியோவாக ரெடி பண்ணுறாரு. அந்த வீடியோவில் அவரே ஒரு அப்பாவி பேசஞ்சர் மாதிரி நடிச்சிருப்பார். அந்த பேகேஜை ஹேண்டில் பண்ணுறவங்க கிட்டாரை தூக்கி வீசுகிற சீனெல்லாம் ரொம்ப தத்ரூபமாக எடுத்திருப்பாரு. எல்லாம் ரெடி. இப்போது ஜூலை 6, 2009. டேவ் அவரோட லேப்டாப்ல இருந்து யுனைடெட் பிரேக் கிட்டார்ஸ் அப்படிங்கிற அந்த வீடியோவை யூடியூப்ல அப்லோட் பண்ணுறாரு. கிளிக், அப்லோட் பண்ணியாச்சு. அப்லோட் பண்ணிட்டு சரி நம்ம வேலை முடிஞ்சது அப்படின்னு அவர் தூங்க போயிடுறாரு. ஆனால் இன்டர்நெட் தூங்கலை. அடுத்த நாள் காலையில் டேவ் எந்திரிச்சு யூடியூப்பை திறந்து பார்க்குறாரு. அவருக்கு ஒரு நிமிஷம் தலையே சுத்திருச்சு. ஒரே நைட்டில் அந்த வீடியோ ஆயிரக்கணக்கான பேர் பார்த்துருக்காங்க. நூற்றுக்கணக்கான கமெண்ட்ஸ், எனக்கும் இதே மாதிரி நடந்திருக்கு, கரெக்டாக பண்ணீங்க ப்ரோ அப்படின்னு உலகம் முழுக்க இருந்து மக்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. முதல்ல டேவோட ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுறாங்க, அப்புறம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ். எப்படி நீங்கள் நம்மளோட வீடியோக்களை ஷேர் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி அந்த வீடியோ வைரலாக மாறுது. வெறும் நாலே நாளில் அந்த வீடியோ 1 மில்லியன், அதாவது 10 லட்சம் வியூஸை தொடுது. ஆனால் கதை இதோட முடியலை. இந்த வீடியோவோட வெற்றி யுனைடெட் ஏர்லைன்ஸ் கம்பெனியோட கதவை தட்டல, அவங்களோட கஜானாவை தட்டுச்சு. அவங்க கஜானா காலியாச்சு. எஸ், இந்த வீடியோ வைரலான அடுத்த 4 நாளைக்குள்ள யுனைடெட் ஏர்லைன்ஸ் கம்பெனியோட பங்கு மதிப்பு, அதாவது ஷேர் மார்க்கெட், தடால்னு 10% குறையுது. 10% தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அந்த 10%ஓட மதிப்பு எவ்வளோ தெரியுமா? சுமார் 180 மில்லியன் அமெரிக்க டாலர்கள். நம்ம ஊர் மதிப்பில் சொல்லணும் அப்படின்னா தோராயமாக 1500 கோடி. நம்ப முடியுதா? ஒரு உடஞ்ச கிட்டாருக்கு நஷ்டீடு கொடுக்க மறுத்த ஒரு கம்பெனி ஒரே ஒரு பாட்டால 1500 கோடி ரூபாய் நஷ்டத்தை சந்திக்குது. அதுக்கப்புறம் என்ன, உலகம் முழுக்க இந்த விஷயம் காட்டுத்தீயா பரவுது. CNN, BBC, New York டைம்ஸ்னு எல்லா பெரிய மீடியாவும் டேவை இன்டர்வியூ பண்ணுறாங்க. ஒரு ரெயின் நைட்டில் அவர் ஒரு இன்டர்நேஷ்னல் செலிபிரிட்டி ஆயிட்டார். ஒரு பக்கம் டேவ் பாட்டு இன்டர்நெட்டில் தீயா பரவிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் யுனைடெட் ஏர்லைன்ஸ் கம்பெனியோட போர்ட் ரூமில் அலாம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. 180 மில்லியன் டாலர் நஷ்டம்னா சும்மாவா என்ன? அது வரைக்கும் ஒரு சாதாரண பேசஞ்சர் தானேன்னு அசால்ட்டாக இருந்த கம்பெனி இப்போது பதற ஆரம்பிக்கிறாங்க. அவசர அவசரமாக யுனைடெட் ஏர்லைன்ஸ் கம்பெனியோட ஒரு பெரிய அதிகாரி நம்ம டேவ் கரலுக்கு ஃபோன் பண்ணுறாரு. சார் சாரி, நடந்ததுக்கு ரொம்ப வருத்தப்படுறோம், தெரியாமல் தப்பு நடந்துருச்சு அப்படின்னு முதல் முறையாக ஒரு மன்னிப்பு வருது. இப்போது நீங்கள் கேட்கலாம், அப்பாடா ஒரு வழியாக பிரச்சனை முடிஞ்சிச்சு அப்படின்னு தானே? ஆனால் அவங்க, அதாவது அந்த யுனைடெட் ஏர்லைன்ஸ் செஞ்ச ஒரு வேலை தான் பிரச்சனையை இன்னும் பெருசாக்குச்சு.
அந்த ஆஃபீஸர், சார் உங்கள் கிட்டார் உடைஞ்சதுக்கு நஷ்டஈடா உங்களுக்கு பிடிச்ச தொண்டு நிறுவனத்துக்கு ஒரு $3000 நன்கொடை கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. கூடவே உங்கள் கிட்டாரை சரி பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டேவும் சரி, என் கிட்டாருக்கான செலவு $1800 தான், அதை மட்டும் கொடுங்க, மீதி அந்த $1800 நீங்கள் சொன்ன அந்த சேரிட்டிக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லியிருக்காரு. அந்த சேரிட்டியோட பேர் Thelonious Monk Institute of Jazz. இங்கே தான் யுனைடெட் ஏர்லைன்ஸ் ஒரு சின்ன கேம் ஆடுறாங்க, அல்லது அவங்களோட சில்லற புத்தியை மறுபடியும் காமிச்சாங்கன்னு சொல்லலாம். அந்த Thelonious Monk Institute of Jazz அப்படிங்கிற நிறுவனத்தோட சேர்மன் யாருன்னு பார்த்தா அவங்க யுனைடெட் ஏர்லைன்ஸ் கம்பெனியோட டைரக்டரில் ஒருத்தர். இன்னும் சொல்லப்போனால் அந்த இன்ஸ்டியூட்டோட அஃபிஷியல் ஏர்லைன் பார்ட்னரே இந்த யுனைடெட் ஏர்லைன்ஸ் தான். ஒரு பிரச்சனையை சரி பண்ணுறேன்னு சொல்லி அதை எப்படி தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்க பார்த்தாங்கன்னு பாருங்க. இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சதும் மக்கள் இன்னும் கடுப்பாயிட்டாங்க. இவங்களுக்கு மன்னிப்பு கேட்க கூட மனசில்ல, இதில் பிஸ்னஸ் வேற பண்ணுறாங்களான்னு கமெண்ட்ல திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் இந்த பிஆர் டிசாஸ்டர் நடந்துகிட்டு இருக்கும்போதே நம்ம டேவ் சும்மா இல்லை, அவரோட ரெண்டாவது மூணாவது பாட்டையும் ரிலீஸ் பண்ணுறாரு. அதுதான் யுனைடெட் பிரேக்ஸ் கிட்டார் ட்ரையாலஜி. ரெண்டாவது பாட்டு அவர் அந்த கஸ்டமர் சர்வீஸ் அதிகாரி கூட பேசுனதை பற்றி இருக்கும். மூணாவது பாட்டு இந்த மொத்த சம்பவமும் எப்படி ஒரு முடிவுக்கு வந்தது அப்படின்னு சொல்லும். சரி, சம்பவத்தை பார்த்தாச்சு. இந்த மொத்த சம்பவத்தோட தாக்கம் என்ன? இன்னைக்கு நீங்கள் உலகத்தில் எந்த ஒரு பெரிய பிஸ்னஸ் ஸ்கூலுக்கு போனாலும் மார்க்கெட்டிங் இல்லைனா பப்ளிக் ரிலேஷன்ஷிப் வகுப்பில் இந்த யுனைடெட் பிரேக் கிட்டார்ஸ் அப்படிங்கிற சம்பவத்தை ஒரு முக்கியமான கேஸ் ஸ்டடியாக நடத்துகிறாங்க. இது நமக்கு ரெண்டு முக்கியமான விஷயத்த சொல்லுது. ஒன்று, கஸ்டமர் is king. அதாவது வாடிக்கையாளர் சொல்கிறத காது கொடுத்து கேளுங்க, அவங்க பிரச்சனையை சரி பண்ணுங்க. இல்லைனா அவங்க உங்களை ரோட்டுக்கு கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய பாடம். ரெண்டாவது, சோஷியல் மீடியாஸ். ஒரு காலத்தில் ஒரு கம்பெனியை எதிர்த்து நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. பட் இன்னைக்கு உங்கள் கையில் இருக்கிற ஒரே ஒரு ஸ்மார்ட் ஃபோன் போதும். ஒரு ட்வீட், ஒரு யூடியூப் வீடியோ, ஒரு இன்ஸ்டாகிராம் போஸ்ட் ஒரு பெரிய கம்பெனியோட தலையெழுத்தையே மாற்றி எழுத முடியும். இந்த சம்பவத்துக்கு அப்புறம் டேவ் ஒரு பெரிய ஹீரோ ஆயிட்டாரு. அவர் ஒரு ஃபேமஸ் பப்ளிக் ஸ்பீக்கர் ஆனார். பல பெரிய கம்பெனிகளுக்கு எப்படி நல்ல கஸ்டமர் சர்வீஸ் கொடுக்கணும் அப்படின்னு வகுப்பு எடுக்க ஆரம்பித்தார். The power of one voice அப்படிங்கிற பேரில் ஒரு புத்தகத்தையும் எழுதினார். அவர் இதோட நிற்கல. சமீபத்தில் அக்டோபர் 2025 விஸ் ஏர் அப்படிங்கிற பேரில் இன்னொரு ஏர்லைன்ஸ் கம்பெனியோட மோசமான சேவையை பற்றி வேற ஒருத்தருக்கு ஏற்பட்ட அனுபவத்தை வச்சு don't fly Wizz Air class அப்படின்னு ஒரு புது பாட்டையும் ரிலீஸ் பண்ணிட்டாரு. அதாவது பல வருஷங்களுக்கு அப்புறமும் ஒரு வாடிக்கையாளராக தன்னோட குரலை அவர் தொடர்ந்து பதிவு பண்ணிகிட்டே இருக்காரு.
எனக்கு கூட இந்த மாதிரி ஒரு அனுபவம் நடந்திருக்கு. கிட்டார் உடஞ்சதுல இல்லை, ஃப்ளைட்டில் கொடுக்க வேண்டிய ரெஃப்ரெஷ்மெண்ட்டில். ஒரு நாளைக்கு அதையும் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது அனுபவம் இருந்தால், ஃப்ளைட்லன்ட்டு இல்லை வேறு எங்கேயாவது கஸ்டமர் சர்வீஸ் மோசமாக இருந்தால் சொல்லுங்கள், அதையும் ஒரு வீடியோவாக பண்ணலாம். இப்போது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி வைரலாக்குங்க. எப்படி டேவோட வீடியோ வைரலாச்சோ அந்த மாதிரி. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களோட உடல் நலத்தையும் மனநலத்தையும் பத்திரமா பார்த்துக்கோங்க.